13வது நாள் முடிவில் மொத்தமாக 56 மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 50 முழுமையான மனித எண்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு.
நாங்கள் எதிர்பாராத மர்மங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம்.
அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது அந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது.
சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது.
JP Jaffna உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது இன்றைய semmani புதைகுழியின் அதிர்வு தரும் பதிவுகள். JP Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் semmani தொடர்பான தகவல்களை உடனுக்குடனாக அறிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். semmani மனித புதைகுழியில் இன்று வரை 56 முழுமையான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 50 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் கால்கள் கைகள் முடங்கியவாறு எலும்புக்கூடொன்று மீட்கப்பட்டமை அதிர்ச்சி அளிக்கின்றது. மேலும் semmani பகுதியெங்கும் தோண்ட தோண்ட மனித எச்சங்கள் வெளிக்கிளம்புவது பேரச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. semmani மனித புதைகுழி வழக்கு தொடர்பான சாட்சிகள் அச்சுறுத்தப்படுவதாக தெரிவித்துள்ள semmani வழக்கின் முறைப்பாட்டாளர் கிருபாகரன் எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் வழக்கில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். செம்மணிக்குள் மேலும் பல மர்மங்கள் புதைந்திருப்பதாக சட்டத்தரணி sugas தெரிவித்திருக்கிறார். semmani அகழ்வு நடவடிக்கைகள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினர், தடயவியல் பொலிசார், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள், நல்லூர் பிரதேச ஊழியர்கள் இணைந்து அகழ்வு பணியை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு 13ஆம் நாள் அகழ்வு பணி காலை 7:30 மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. 13வது நாள் முடிவில் மொத்தமாக 56 மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 50 முழுமையான மனித எண்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாள் ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்குமுது அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால். ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும், சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. அடையாளப்படுத்தப்பட்ட 3 எண்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபட்டிருக்குது. நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும் அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசத்திலே.
இன்றைக்கு மேலதிகமாக அடையாளம் காணப்பட்டது எத்தனை?
4 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது.
நேற்றைய தினம் சொன்னீங்கன்னா எலும்பு தொகுதி குவியலாக இருக்கும், அதை பற்றி எதுவும்.
எலும்பு தொகுதி குவியல் என்றது சொல்றது வந்து குழப்பமான நிலையில கலந்து போடப்பட்ட பகுதியை தான் எலும்பு தொகுதி குவியல் என்று சொல்றது. அதை நீங்க தனி மனித எலும்பு எச்சங்களாக இலக்கத்துல கொண்டு வர இயலாது. அதனால தான் அது எலும்பு குவியல் தொகுதிகள்.
செம்மணியிலே இன்றைய தினமும் புதிதாக 3 மனித எண்பு தொகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவற்றோடு சேர்த்து 55 மனித எண்பு தொகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் எதிர்பாராத மர்மங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசாமி அவர்களினுடைய பாலியல் படுகொலை வழக்கிலே சாட்சியாக இருந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ஷ அவர்கள் சொல்லியதை போல 600க்கும் அதிகமான தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவற்றுக்கு நீதியை பெறுவதற்காக நாங்கள் இறுதி வரை போராடுவதிலே உறுதியாக இருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் நமது மக்களுக்கு முன்வைக்கின்ற கோரிக்கை, நீங்கள் அனைவரும் உங்களுடைய தளங்களில் இருந்து இந்த இனப்படுகொலைக்கு நீதி கோரி குரல்களை எழுப்ப வேண்டும். தாயக தமிழர்கள் மாத்திரமல்லாது புலம்பெயர் தமிழர்களும் பாரிய ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்பதன் வாயிலாகத்தான் இந்த செம்மணிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். semmani என்பது வெறும் semmani கிடையாது. இது தமிழினத்துக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும். இது ஒரு குறியீடு. இத்தகைய குறியீடுகள் தமிழர் தாயகமெங்கும் விதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் செம்மணியை வைத்து எமது நீதி கோருகின்ற பயணத்தை பலப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் எமது இனத்துக்கான நீதியை என்று ஒரு நாள் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இலக்கு ஒன்றே, இனத்தினுடைய விடுதலை. செம்மணிக்காக எமது குரல்கள் தொடர்ந்தும் ஒலிக்கும். இந்த வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம். உண்மையில் இந்த சிந்துபாத்தி மாயனத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள், இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம். இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். நன்றி.
இந்த அச்சுறுத்தல்கள் இடையூறுகள் சம்பந்தமா ஏதாவது தனியான முறைப்பாடுகள் எதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கா?
உண்மையை சொல்ல போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது. இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம், சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறோம். இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துறோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கணும்?
தொடர்பாக நீதிமன்றத்தில் நீங்கள் இந்த அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில்
யார் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல்?
அது பற்றி ஏனைய விடயங்களை முறைப்பாட்டாளர் உங்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துவார்.
அமைப்புகள் சர்வதேச சமூகத்தின் கண்காணிப்பு இதில் இருக்க வேணும் என்ற சம்பந்தமாக முறைப்பாளர்கள் சார்பில் நீங்கள் எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்க?
நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல, முற்று முழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து இயம்பி இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததற்கு மிக பிரதான காரணம் வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதும், இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் 95லிருந்து 2000 வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்தபொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை. அவ்வாறான நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது அந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது. குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் இந்த பொன்னம்பலஞ்சந்தியில் இருந்து இருக்கின்ற, அதாவது 98ஆம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே 15வது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் பொன்னம்பலம் சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றில் இருந்து அந்த அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்பொழுதும் இராணுவ முகாம் அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமுக்கு தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன். அதனை விட சில தினங்களாக இந்த பகுதியில் STF இராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் வழமைக்கு மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது வேண்டிய அவசியம் இல்லை. குறித்த வாகனம் வந்திருந்தால் அதனுடைய தொடர்பாக கடந்த இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன். மக்களும் உறுதியாக தங்களது சாட்சியங்களை தருகின்றார்கள். அப்போது வழங்காத பல உண்மைகள் வெளிவருகின்றன. அந்த உண்மைகள் தொடர்ந்து நீதிமன்ற செயற்பாட்டுக்கு அதனை சமர்ப்பித்து தொடர்ந்து இந்த வழக்குக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும். அதுக்கான அனைத்து செயற்பாடும் நான் செய்வேன்.
அதற்காக நிபுணர் ராஜ் சோமதேவ அவர்களும் அவருடைய குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையிலான அந்த மாணவர்களும் இங்கு வந்து அகழ்வாராய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அத்துடன் ஒரு புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது 1.5 அடி 2 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள்.
ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. அத்துடன் கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது. எனவே இவையெல்லாம் மிக நுட்பமாக உத்தியோகபூர்வமாக நன்றாக நடக்கிறது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பல நாட்கள் இந்த விடயம் நடைபெற இருக்கிறது. இதற்கு சகலருடைய ஒத்துழைப்பும் தேவை. மதிப்புக்குரிய யாழ் நீதிமன்ற நீதவான் இதற்கு பொறுப்பாக இருக்கிறார். இந்த அகழ்வு நாளையும் தொடரவிருக்கிறது. நன்றி.